ஏ அத்தை நமக்கே இவ்வளோ சூப்பர் துணி எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்ப அண்ணனுக்கும் சூப்பராக தானே எடுத்து கொடுத்துருப்பாங்க. வாடி அண்ணனையும் போய் பார்க்கலாம்.
ஆமாக்கா, வாக்கா.
வீட்டில் சமைக்கலையா? கடையிலே சாப்பாடு சொல்லியாச்சு. ஏன்னா வீட்டில் சமைச்சோன்னு வச்சுக்கவே இங்கே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் கடையில வாங்கிட்டோம்னா மிச்சமாகாதுல்ல. இல்லைன்னா வீட்டில் ஆக்கி மிச்சப்பட்டு போயிடும். போய் எடுத்தா கொட்டவா முடியும்?
அத்தை,
அத்தை யாருடா அந்த பிள்ளைங்க? அடையாளமே தெரியல.
அத்தை, நான் தான் பூமாரி. என்ன அடையாளமே தெரியலையா?
பூமாரியா இது? அழகா இருக்கீங்களே இந்த துணியில. அப்ப நான் அழகா இல்லையா அத்தை? ரெண்டு பேருமே அழகா இருக்கீங்கடி என் செல்ல குட்டிங்களா.
எவ்வளவு அழகா இருக்கு பிள்ளைங்களுக்கு இந்த துணியே.
தீபாவளிக்கே உங்க மாமனுக்கு தெரியாம கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சேன். அதான் போய் நேற்று எடுத்துட்டு வந்தேன். பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கு.
இங்க சந்தோஷம் காணோம்.
சந்தோஷம்.
ஆ அத்தை வரேன் அத்தை.
ஐயோ ராசா மாதிரி இருக்கானே என் மருமவன்.
அண்ணே அழகா இருக்கண்ணே இந்த பேண்ட் சட்டையில.
ஆமாக்கா நல்லா இருக்கு.
அடுத்த தடவை பேண்ட் சட்டை தைக்கும் போது இதே இதுல சைஸ் கொடுத்து தச்சுக்கையா, நல்லா இருக்குது இந்த இது. நான் கூட எப்படியோ இருக்குமோ என்னமோ நினைச்சேன்.
ம் சரிங்க அத்தை.
கரட்டி வர சுத்தணும். சரி எல்லாரும் வாங்க, நான் அந்த வெளியே போய் அந்த ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன்.
ம் சரிக்கா வாக்கா போமா.
அண்ணே அழகா இருக்கு தானே நாங்க?
நம்ம எல்லாருமே அழகா தான் இருக்கோம்.
அண்ணே அண்ணி நம்மள இப்படி பார்த்தாங்கன்னா அசந்து போயிடுவாங்க.
ஏய் அண்ணின்லாம் வெளியே சத்தமா சொல்லக்கூடாது, எல்லாரும் எதுவும் நினச்சிக்குவாங்க சரியா?
அப்ப எப்பதான் அண்ணின்னு கூப்பிடணும்? அண்ணின்னு எல்லாரும் இருக்கும்போது கூப்பிடக்கூடாதுன்றீங்க.
அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் கூப்பிடணும், இப்போ அப்படிலாம் கூப்பிடக்கூடாது சரியா?
போங்கண்ணே.
என்ன எல்லாரும் வந்துட்டாங்க, மகாவை மட்டும் காணோம்.
அக்கா எல்லாரும் வந்தாச்சு தானே? ஆரம்பிக்கலாம் தானேக்கா? ஆ ஆரம்பிக்கலாமா. தாய் மாமா அத்தை தான் முதல்ல வைக்கணும். தாய் மாமா அத்தை இதுக்கும் வரலையா?
இல்ல பசங்க காலேஜ் போறாங்க.
ஏனே காலேஜ் போகட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். இந்த ஒரு விசேஷத்துக்கு ஒரு தலையாவது காட்டிட்டு போறது இல்லையா? அவங்க வந்து நலங்கு வச்சாதானே அது எதா இருந்தாலும் திருப்தி அடையும்.
அவங்களாம் எப்படி நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வருவாங்க? அவங்களாம் பணக்கார வீட்டு விசேஷத்துக்கு தான் போவாங்க, நம்மள மாதிரி ஆளுங்க வீட்டுக்கு வர மாட்டாங்க. நீங்க நல்ல மனசு உள்ளவங்க, நீங்களே வச்சு ஆரம்பிச்சு விடுங்க.
பசங்களுக்கு காலேஜின் போது என்ன பண்ண முடியும்? நீங்க வந்து ஆரம்பிச்சு வைங்க. ராசமாக்கா நீங்க வந்து வச்சு விடுங்கக்கா முதல்ல நலங்கு. ஆ சரிம்மா.
மகா
ம் அழகா இருக்கனா?
ம்
நல்லா இருக்கணும்டி அம்மா.
ஏய் தண்ணி காய வச்சாச்சு, வந்து குளி. ஒத்த வாங்க போற வா.
4 மணி ஆச்சு. எம்மாடி?
ஆமாமா சொல்லுங்க மாமா.
ஒரு காப்பி எதுவும் போடுமா?
மாமா இவன் வேற குளிக்கவே மாட்டேங்கிறான் மாமா. தண்ணி வேற காய வச்சு ஆறி போயிரும். நான் இவனை குளிப்பாட்டி விட்டு உங்களுக்கு வச்சு தரவா?
ஆ சரிம்மா, குளிப்பாட்டி விட்டே வச்சு கொடு.
இங்க வா, தாத்தாவுக்கு காப்பி வச்சு கொடுக்கணும் வா.
அம்மா தண்ணி வேங்கம்மா.
வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தா அடிச்சு போடுவேன். குளிக்கணும், குளிச்சாதான் உடம்புல இருக்க அழுக்கெல்லாம் போகும், அப்பதான் எந்த நோயும் வராது. குளிக்காம அடம் பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் அடி சாத்தி போடுவேன். வா.
சாமி அழக்கூடாது, குளிச்சுட்டு வாங்கடா தங்கம். குளிக்கிறதுனால உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். போங்க போங்க.
குளிக்கிறதுனால பயமா இருக்குது ஐயாவுக்கு.
வேங்கம்மா வேங்க. 4 மணி ஆகி போச்சு. இந்த அம்மாக்க வந்து காப்பியை குடிச்சுப்புட்டு வேலையை பார்த்தா பரவாயில்ல, அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே. சரி கூப்பிட்டு கொடுப்போம்.
ஏக்கா மணி எத்தனை இருக்கும்? ஏண்டியம்மா எனக்கு எப்படி தெரியும்? வாங்கிட்டு தானே போன் இருக்கு, எடுத்து பார்க்க வேண்டியதானே. போன் சுவிட்சா போய் கிடக்குக்கா, சார்ஜ் இல்லாம. ராத்திரியில கரண்ட் இல்லல, அதனால போனுக்கு சார்ஜ் போட்டு வைக்கல. மணி எப்படி இப்போ ஒரு 4 மணி 5 மணி இருக்கும். நேத்தெல்லாம் காப்பி தண்ணி கொடுத்தாங்க, இன்னைக்கு ஒன்றும் கொடுக்கல. நினைச்சா கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. எப்பயும் நடக்கிற விஷயம் தானே. அதுவும் சரிதான்.
ஏமா ஏமா வேலை செய்யறம்மா.
ஓய்
ஏமா வாங்கம்மா, காப்பி தண்ணி எடுத்துட்டு போங்கம்மா.
சரிங்கண்ணே, இருங்க.
அப்புறம் காப்பி தண்ணி குடுக்கல வைக்கலன்னுவீங்க, வந்து குடிச்சுப்புட்டு போங்கம்மா.
ஏக்கா சரோஜாக்கா காப்பி கொடுக்குறாங்கம்மா, போய் வாங்கிட்டு வரீங்களா? இந்தா போய் வாங்கிட்டு வரேன். இவளுகளை மாதிரி நம்மளும் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். நமக்கு மட்டும் உடம்பு என்ன இரும்புலி அடிச்சு வச்சிருக்குது? இவளுகளுக்கு வலிக்கும், நமக்கு வலிக்காது. ஏக்கா போட்டுவிட்டு உக்காருக்கா, அப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம். காப்பியை குடிச்சுப்புட்டு.
ஆ சரி அமுதா. அப்பா இடுப்பெல்லாம் சரியான வலி வலிக்குது. நேத்தெல்லாம் உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. வீட்டுக்கு போவோம்.
ஒரு நாளே இப்படி சொல்றீங்க, தினந்தோறும் நாங்கள் இந்த அதிலேயே தான் வேலை செய்கிறோம். எங்களுக்கு எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. வீட்லேயும் வேலை செய்யணும், இங்கேயும் வந்து வேலை செய்யணும், ஒரு நிமிஷம் ஓய்வு இல்லை.
இந்தாம்மா எல்லாம் குடிச்சுப்புட்டு வேலையை பாருங்க.
ஆ சரிங்கண்ணே.
குடிச்சுப்புட்டு கிளாஸ் எல்லாம் அங்கேயே வச்சுப்புட்டு வராதீங்கம்மா, எடுத்து கழுவிட்டு அந்த ரூமு பம்பு செட்டுக்கிட்ட வச்சுட்டு போங்க.
ஆ சரிங்கண்ணே.
மகா சாரியில ரொம்பவே அழகா இருந்தா, ஒரு தேவதை மாதிரி இருந்தா. ஒரு வார்த்தை பேசலான்னு பார்த்தா எல்லாரும் கூட்டம் கூட்டமா இருக்காங்க. இப்ப என்ன பண்றது? மகாட்ட பேசணும்னு தோணுது. பேசினா என்ன நினைச்சுப்பான்னு வேற தெரியலையே.
வயாடி, இனிமே முதல்ல மாதிரிலாம் அங்கிட்டு இங்கிட்டு எல்லாம் சுத்திக்கிட்டு இருக்க முடியாது, வீட்டோட கிடக்கணும். அப்படியெல்லாம் நான் இருக்க மாட்டேன்பா.
அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன்னா கொமட்டிலே குத்துவோம் நாங்கள் எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு.
அது மட்டும் இல்லடி அம்மா, வீட்டுல வேலை வெட்டியெல்லாம் பார்க்கணும். முதல்ல மாதிரி எல்லாம் முடியாது வைக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. ஒரு வேலை செய்ய மாட்டாக்கா, குடிச்ச கிளாஸ் கூட எடுத்து வைக்க மாட்டா. இனிமேலாம் அப்படி இருக்க முடியாது ஆத்தா. எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீ தான் பார்க்கணும். அம்மாவுக்கு இனிமேலாவது ஓய்வு கொடுக்கணும்.
மகா
இல்லைன்னா போற வீட்டுல மாமியார் கொமட்டிலேயே குத்துவா. இப்பெல்லாம் பாரு மகாக்கால எப்படி வேலை வெட்டி பாக்குறேன்னு, அந்த மாதிரி நீயும் பார்க்கணும். அப்பதான் போற வீட்டுல அம்மாவை பெருமையா பேசுவாங்க.
ஷூ மகா
அப்ப கூட நான் வேலை செய்யறதுக்கு அம்மாவை தான் பெருமையா பேசுவாங்க, என்ன பெருமையா பேச மாட்டாங்க.
ஷூ மகா.
என்ன யாரோ பின்னாடி நிக்கிற மாதிரியே இருக்கு.
ஏய் ஒரு நிமிஷம்,
எல்லாரும் இருக்காங்க, நான் வரல.
ஒரு நிமிஷம் வா.
சரி போங்க, வரேன்.
ம்.
ஷோ எல்லாரும் இருக்காங்க, எப்படி போறது இப்போ? அம்மா பாத்ரூம் போயிட்டு வரேம்மா. பின்னாடி தண்ணி இருக்குமா, போ. வீட்டுக்கே போயிட்டு வா. எங்க இங்க போய்கிட்டு இருக்க? அம்மா இல்லம்மா, நம்ம வீடு தானக்கா, போயிட்டு வரசா வா. ம் சரிம்மா. ஷோ அன்னைக்கு மாட்டினதுல இருந்து அம்மா எரிஞ்சு எரிஞ்சுதான் விழுகிறாங்க.
இந்தாங்க காபி குடிங்க.
அங்கே வீட்டில் அவர் காப்பி குடிச்சாரா என்னன்னு தெரியல. நான் இருந்தேன்னா நேர நேரத்துக்கு காப்பி வச்சு கொடுப்பேன். மருமக வச்சு கொடுத்தாலான்னு தெரியலையே.
அக்கா இங்க எடுத்துட்டு வாக்கா, காலெல்லாம் வலிக்குது. ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு தெரியறா. இந்தாடி அம்மா, கிளாஸ் எல்லாம் இங்க போடக்கூடாதுன்ட்டாரு. கழுவி கொண்டு வந்து அந்த மோட்டார் பம்பு பக்கத்துல வைக்கணுமாமா. குடிச்சிட்டு தரேங்க, கழுவிட்டு வச்சிருங்க. போய் வாங்குறதுக்கு வலிக்குது, இவ குடிச்ச எச்சு கிளாஸ நான் கழுவணுமா? சும்மா வர கட்டையும்.
ஏன் கூப்பிட்டீங்க?
சாரியில ரொம்ப அழகா இருக்கு மகா.
நான் மட்டும்தான் அழகா இருக்கேனா? நீங்களும் தான் இந்த ட்ரெஸ்ஸில் அழகா இருக்கீங்க.
அத்தை எடுத்து கொடுத்தாங்க.
நிஜமா இதில் ரொம்ப அழகா இருக்கீங்க. நாளைக்கு பார்க்குக்கு போகலான்னு சொன்னாங்க, நீங்களும் வரீங்க தானே?
கண்டிப்பா, நான் வராம எப்படி?
ம், உங்களுக்காக நான் காத்துட்ருப்பேன்.
நானும் தான்.
சரி, அம்மா இருக்காங்க, நான் கிளம்புறேன்.
சரி மகா, பார்த்து போ.
ம், வரேன். போகட்டுமா?
நீ தான் போறேன்னு சொல்ற.
இருக்கட்டுமா?
அங்கதான் அத்தை கத்துவாங்களே.
அத்தையா?
ஆமா, உங்க அம்மா எனக்கு அத்தை தானே.
ம், சரிதான்.
சரிக்கா, நாளைக்கு வேலைக்கு போகும்போது கூப்பிட்றேன்.
ஆ சரிம்மா, வந்துடுறேன்.
சரிக்கா, சரி பாருங்க, நானும் போறேன்.
ம், சரி சரி. காப்பி எதுவும் குடிச்சாரா என்னன்னு தெரியல. ஒரு நாளைக்கு 4 நேரம் காப்பி வச்சு கேட்பாரு.
டேய் டேய் நில்லுடா, எங்கடா ஓடிக்கிட்டு இருக்க?
அன்னைக்கு மாட்டீங்க.
டேய் வாண்டு.
என்ன பத்திரகாளி இவ்வளோ நேரம் ஆகி ஆளையே காணோம்?
என்னங்க?
என்னம்மா இவ்வளோ நேரம் ஆகி போச்சு வரத்துக்கு?
இல்லைங்க, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு வரத்துக்கு. சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
காப்பி குடிச்சிங்களா?
இல்லை,
இல்லையா? எப்பயும் 4 மணிக்கெல்லாம் குடிச்சிருவீங்களே, மணி இப்போ 6 ஆக போகுது.
என்ன வச்சு கொடுக்கல.
வச்சு கொடுக்கலையா? மருமக வீட்டில் தானே இருந்தா, வெளியே எங்கேயும் போனாளா?
வீட்டில் தான் வச்சு கொடுக்கல.
கேட்டிங்களா இல்லையா மருமக கிட்ட?
கேட்டேன், அப்புறம் வச்சு தரேனா, அப்புறம் அவ்வளோதான்.
சரி, பையனை வச்சிட்டு இருக்காளங்க, அதனால தான் எதுவும் வச்சு கொடுக்காம இருந்திருப்பா. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, சரிங்களா? நான் போய் இந்தா வைக்கிறேன்.
இப்போ தானே வேலை விட்டு வந்த, உட்காரு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறமேட்டுக்கு வைப்ப. எதுக்கு வந்தோடனே அடுப்படிக்கு ஓடணும்?
இருக்கட்டுங்க, காப்பி குடிக்காமல் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. ஒரு நாளைக்கு 4 தடவையாவது குடிச்சிருவீங்க. நான் வீட்டில் இருந்தாலாவது நேர நேரத்துக்கு கேட்கும்போது வச்சு கொடுப்பேன். இப்போ நான் அங்கே போவும் எனக்கும் நேரமே இல்லை. அதான் 11 மணிக்கு காப்பியாவது குடிச்சிங்களா இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் கேட்கலமா நான்.
சரி இருங்க, வச்சு தரேன்.
ஏய் வாண்டு நில்லுடா.
என்னம்மா என்ன ஓடிக்கிட்டு இருக்கான்?
குளிக்க வச்சேன் அத்தை, காதுல அழுக்கு எடுக்கணும்னா ஓடுறாமா ஓடுறான், பிடிக்க முடியல.
சரி சரி இருங்க, வச்சு எடுத்துட்டு வரேன்.
நம்ம வேலைக்கு போகும்போது பத்திரகாளி வீட்டிலேருந்து நமக்கு வேண்டியதை செஞ்சா. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போக முடியலை, காலெல்லாம் வலி. இன்னைக்கு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கறதுக்கு கூட ஆள் இல்லை. பத்திரகாளி வேலை விட்டு வந்து வச்சு கொடுக்கறதா இருக்கு.
இதுக்கு தான் வேலைக்கு போகணுன்றது. வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தாலே வீட்டில் மரியாதை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது சரியாக தான் இருக்குது.
அப்பப்பா பனி இறங்கிருச்சு இன்னைக்கு. சீக்கிரமாவே போய் அடுப்பை பற்ற வச்சுட்டு போய் குளிர் காயணும்பா. அப்பா வயிறு முட்டை அங்கே விசேஷத்தில் சாப்பிட்டுட்டேன், ஹெவியாக இருக்குது. அம்மா வேற அங்கே வீட்டுக்கு வந்திருக்குமா என்னன்னு தெரியல. ஃபோன் போட்டு கேட்டு பார்ப்போம். பாவம் போயிட்டு நம்ம ஃபோன் பண்ணலன்னா பாவம் ஏங்கி போயிடும். என்னடா இது ஃபோன் அடிக்குது, யார் என்னன்னு தெரியலையே. வீட்டில் வேற வச்சுக்கிட்டு போயிட்டோம். ஃபோன் வேற யார் என்னன்னு தெரில. புள்ள தான் கூப்பிட்றா. எம்மாடி என்னம்மா இப்போதான் வேலை விட்டு வந்தீங்களா? ஆமாம்மா இப்போதான் வேலை விட்டு வந்தேன். சரியா பனி இறங்கி போச்சுமா. சரி குளிர்காய் ஒன்று இப்போதான் உள்ளே வந்தேன். போன் அடிக்கவும் ரொம்ப நேரமாக போன் அடிச்சிட்டு இருந்தியாம்மா? போனை வேற வீட்டில் வச்சுக்கிட்டு போயிட்டேம்மா. இல்லைம்மா இப்போதான் கூப்பிட்டேன். சரி என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு வேற தெரியல, அதுதான் கூப்பிட்டேன். நான் என்னத்த பண்ணுவேன், இப்போதான் வேலை விட்டு வந்தேன். சாப்பிட்டியாம்மா? உடம்பு பரவாயில்லையா? தலை சுற்று வாந்தி மயக்கம் ஏதாவது இருந்துச்சாம்மா? காலையில் 2 தடவை வாந்தி எடுத்தம்மா. அப்புறம் இப்போல்லாம் ஒன்றும் இல்லை. அதான் அப்புறம் விசேஷத்துக்கு போனேன், அங்கே சாப்பிட்டேன்னா அதுவே வயிறு ஹெவியாக இருக்குது. அதான் சரின்னு உட்காந்துருக்கேன். அப்படியா? வயிறு கொஞ்சம் உப்புசமாக இருக்கும், நிறைய சாப்பிடக்கூடாதுமா இந்த மாதிரி நேரத்தில். கொஞ்சம் கொஞ்சமாக அப்பைக்கப்போ சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக சாப்பிடாத. இது கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தண்ணி கொதிக்க வச்சு ஜீரக தண்ணி குடிமா, கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியாம்மா? ஜீரகம் வேற இல்லை. சரி அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் வாங்கிட்டு வருவார். இதுக்கு தான் சொன்னேன் வீட்டில் இந்த மளிகை சாமானை எடுத்துகிட்டு போ நான் வாங்கிக்கிறேன்னு. வீட்டில் தான் வாங்கி போட்டிருக்கேன், எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். வீட்டில் மளிகை சாமான்லாம் இருக்கா இல்லையா? என்னம்மா நீ கொடுத்த பருப்பு அரிசி அதெல்லாமே இருக்குது. இந்த கடுகு உளுந்த பருப்பு அந்த இதெல்லாம் தீந்து போச்சு, அதெல்லாம் வாங்கணும். அவருக்கு இந்த மாதம் இந்த வாரம் சம்பளம் கூலி கொடுப்பாங்க, அப்போ தான் போய் வாங்கணுமா. சரிம்மா சரிம்மா. சரி அப்போ நான் நாளைக்கு வரவா? ஏம்மா நீ வீட்டில் இரு, சும்மா அங்கே இங்கேன்னு எதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்க? என்ன இது பாத்திரத்தை இப்படி குவிச்சு போட்டு வச்சிருக்கா? பாத்திரம் கழுவலை போல இருக்கு. காலையிலேருந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? சாப்பிட்ட பாத்திரம், காலையில் சமைச்ச பாத்திரம் எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. சரி நம்மளே கழுவி அவருக்கு ஒரு காப்பி தண்ணியை வச்சு கொடுப்போம். வீட்டில் இருக்க மருமவ ஏதோ அத்தை வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் இருந்தால் அவங்க வச்சு கொடுத்துவாங்க, நம்ம வச்சு கொடுப்போம். ஏதாவது ஒன்று இருக்குது. அந்த மனுஷங்கிட்ட நம்ம ஏதாவது சொன்னால் அவர் ஏதாவது கோவப்பட்டுருவாருன்ட்டு தான் நான் எதுவும் சொல்லாமல் வந்துட்டேன்.
அத்தை காப்பி வச்சிட்டிங்களா?
இல்லைம்மா, இந்த பாத்திரத்தை கழுவிட்டு தான் வைக்கணும்.
சரி அத்தை, பையனுக்கு அப்படியே பால் சூடு பண்ணிடுறீங்களா?
சரிம்மா, காய வச்சிட்றேன்.
காலையிலேருந்து ஒரே ஆட்டம் அத்தை, ஒரு வேலை செய்ய விட மாட்டேன்ட்டான். இங்கே ஓடவும் அங்கே ஓடவும் அதை எடுக்கவும் இதை எடுக்கவும் என்னால் ஒரு வேலை செய்ய முடியல. அதுதான் பாத்திரம்லாம் அப்படி அப்படியே போயிருச்சு.
ஆ சரிம்மா, நான் கழுவிக்கிறேம்மா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை. ராத்திரிக்கு அவர் வேற சப்பாத்தி வேணும்னு கேட்டார். சப்பாத்தி வேற மாவு போய் வாங்கிட்டு வரணும். நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிம்மா, வாங்கிட்டு வா. நான் மாவு பிணைஞ்சி அவனுக்கு சப்பாத்தி போட்டுறேன்.
ம் சரிங்க அத்தை. இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்.
காலையிலையும் சமைச்சுக்கிட்டு எம்புட்டு நேரம் வேலைக்கு ஓடிக்கிட்டு வந்து ஒரு நிமிஷம் கூட உட்கார ஓய்வு இல்லை. அதுக்குள்ள அதை செய் இதை செய்யின்றா. வீட்டில் சும்மாவே படுத்து தூங்கிக்கிட்டு. நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
சரி, அவரு கழுவிட்டு நம்ம காப்பி வச்சு கொடுப்போம். நாளைக்கு கிளம்பிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு, அம்மா வரும்போது வாங்கிட்டு வரேன். சரியா? எதுக்குமா உனக்கு சிரமம்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கம்முன்னு வா, சும்மா அது போதும். எனக்கு என்ன இது, இந்த மாதிரி நேரத்தில் தலை சுத்து வாந்தியெல்லாம் வரும். அதான் சரி சமைச்சு கொடுக்கணும் வைக்கணும், என்ன பண்ணுறியே என்னமோ. அதான் சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு வரலான்னு தான். சரிம்மா, வாமா வாமா. எத்தனை மணிக்கு வரேன்னு சொல்லு, நான் அவரை வேணா அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட அனுப்புகிறேன், அவரோட வந்துடுவேன். காலையில் கிளம்பிட்டு கூப்பிட்றேம்மா. வாங்க காப்பி குடிங்க. பையன் விளையாண்டுக்கிட்டே இருந்தானாமா, அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு, அதான் அவன் வச்சு கொடுக்கல, எதுவும் நினச்சிக்காதீங்க, குடிங்க.
சரி சரி, நீயும் காப்பி எடுத்து குடி, உக்காரு.
இல்லை, அங்கே தோட்டத்திலேயே காப்பி வச்சு கொடுத்தாங்க, அங்கேயே குடிச்சிட்டேன், நீங்கள் குடிங்க.
கொஞ்ச நேரம் அங்கிட்டும் இங்கிட்டும் போனா வந்தா மருமவ, அப்புறம் பையனை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தா, அப்புறம் சாப்பிட்டாங்க. பாத்திரத்தில் எடுத்து அங்கே போட்டுவிட்டு அப்படியே போய் படுத்தது தான். அப்புறம் எந்திரிச்சா, சரிம்மா ஒரு காப்பி வச்சு கொடுனே, அப்புறம் வச்சு கொடுக்குறேன்னா அப்புறம் அவ்வளோதான். நான் அப்புறம் எதுவும் கேட்கல. நீ வந்து எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ கம்முன்னு உட்கார வேண்டிதானே.
ஏங்க கம்முன்னு இருங்க, நம்ம வந்து வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். பையன் இப்போ தலையை எடுத்துட்டான், நம்ம பாட்டுக்கு அதை இதுன்னு குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா குடும்பத்தில் பிரச்சனைங்க.
இல்லை, எனக்கு காப்பி வச்சு கொடுக்கறதுக்கு நான் சொல்லலை. நீ கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வர, வீட்லயே தான் இருக்கிறா. சரி ஒரு வேலை வெட்டி பார்க்கணுமா வைக்கணுமா? மைதா மாவும் கோதுமை மாவும் வாங்கிட்டு வந்து தாரேன், நீங்கள் சப்பாத்தி போடுங்கன்னா என்ன அர்த்தம்? நீ வந்து செய்யலையா?
கம்முன்னு இருங்க, நீங்கள் குடிங்க.
என்னமோ போ, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
நாளாக எதையும் நினைக்கல, நீங்களும் எதையும் நினைக்காதீங்க, சரிங்களா? குடிங்க.